إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, சூரா யாசீன் சூரா யாசீன் சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் இந்த தஃசீர் ஆரம்பிக்கிறது. நம்ம ஏற்கனவே சூரத்துல் கஹ்ஃப் பார்த்தோம். அதில் அதாவது எட்டு வாரங்கள், கிட்டத்தட்ட எட்டு வாரங்கள் அதில் என்ன செஞ்சது போச்சுது. இன்ஷா அல்லாஹ் இது எட்டு வாரங்கள் தான் இன்ஷா அல்லாஹ் ஐடியா வைத்திருக்கிறோம். சப்போஸ் அதுக்கு மேலே ஆகும் என்று சொன்னால் வகுப்புகளை கொஞ்சம் நீட்டி அந்த மாதிரி எப்படி எட்டு வாரத்துக்குள்ளே என்ன செஞ்சிருவோம் முடிச்சிருவேன்னு சொன்னால் அதுக்கு பின்னால் ஹஜ்ஜி இருப்பதனால அதுக்கு முன்னாலே சூரா யாசீனை முடித்து விட்டால் இன்னும் சில நாங்கள் ஐடியா வைத்திருக்கக்கூடிய மற்ற மற்ற சூறாக்களுக்கு என்ன செய்யலாம் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் போய்விடலாம். இந்த அதாவது முஹம்மது பின் சாலிஹ் அல் உசைமின் அவர்களுடைய இந்த சூரா யாசீன், இந்த சூரா யாசீன் தஃசீரை பொறுத்த வரைக்கும் ஒரு வகுப்பாக நடத்தியது எழுத்தாக என்ன செஞ்சுக்கிறாங்க, இது கொண்டு வந்திருக்கிறார்கள். இல்லை சூரா யாசீன் பற்றிய ஒரு விரிவான விளக்கம் அல்ல, ஒரு முத்தவசிதான ஒரு நடு அமைப்பில் என்னது ஒரு நடுநிலையான ஒரு விளக்கம், விரிவாக இல்லை. அந்த விளக்கம் சில இலக்கண குறிப்புகளோடையும் இருந்ததுனால தான் புத்தகம் கொஞ்சம் பெருசாக என்ன செய்து இருக்கிறது. நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். மொத்தம் எண்பத்தி மூன்று வசனங்களை கொண்ட இந்த சூரா யாசீனை பற்றி இன்ஷா அல்லாஹ் இப்போ நம்ம சுருக்கமாக இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். இதில் ஆரம்பமாக சூரா யாசீன் முதலாவது நம்ம ஒரு சூறாவை படிக்கிற நேரத்தில் படிக்கிறது வந்து மக்காவா மக்கால இறங்கியதா மதீனால இறங்கியதா அப்படி என்கின்ற நேரத்தில் வந்து இதில் வந்து சூரா யாசீன் சம்பந்தமாக சுருக்கமாக வர கருத்துக்கள் இவர் என்ன செய்வார்னு சொன்னால் எல்லா தஃசீலையும் வரக்கூடிய கருத்துக்களை சுருக்கமான கருத்தை எடுத்து இங்கே சொல்லுவார். சூரா யாசீனை பொறுத்த வரைக்கும் அது மக்கியா என்பதுதான் சரியானது. மக்காவில் இறக்கப்பட்ட சூரா என்பது தான் சரியானது. முழு சூறாவுமே மக்காவில் இறங்கப்பட்ட சூரா என்பதுதான் சரியானது. காரணம் என்னன்னு சொன்னால் அதாவது சூரா யாசீனை பொறுத்த வரைக்கும் அதாவது முஹம்மது பின் சாலிஹ் அல் உசைமின் நான் இப்போ எந்த விளக்கம் சொன்னாலும் சரி அவர்கிட்ட விளக்கம் இல்லை என்று சொன்னால் நான் அந்த நபரை சொல்லி சொல்லுவேன். இல்லைன்னா அது முஹம்மது பின் சாலிஹ் அல் உசைமின் அவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம்னு என்ன செய்யணும் புரிஞ்சுக்கொள்ளணும். அதாவது எந்த சூறாவாக இருந்தாலும் சரி மக்காவுடைய அதாவது நடை எப்படி இருக்கும் என்று சொன்னால் கொஞ்சம் அரபு மொழி நடையில் உயர்ந்த ஒரு நடையாக என்ன செய்யும் மக்காவுடைய நடை இருக்கும். மதீனாவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இலகு நடையில் என்ன செய்யும் இருக்கும். காரணம் மக்காவுடைய நடையை பொறுத்த வரைக்கும் கவிஞர்கள் அவர்களை போன்றவர்களை அதாவது சவாலையும் சேர்த்து இறங்கின ஒரு அம்சம். இரண்டாவது மறுமை நாள் சம்பந்தமான விஷயங்களை என்ன செய்யும் கூடுதலாக மக்காவுடைய வசனங்கள் பேசும். நீங்கள் சூரா அதாவது யாசின் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் எல்லாமே மறுமையுடைய அதாவது எச்சரிக்கை சம்பந்தமாகவும் மறுமையில எழுப்பப்படுற சம்பந்தமாகவும் உள்ள செய்திகளை தான் அல்லாஹ் தாலா என்ன செய்வான், அந்த சூரா யாசீனுடைய மைய கருவாக சொல்லுவோம். மறுமை உண்டு என்பதுதான் சூரா யாசீனுடைய லுப்புல் மௌது. அதாவது அந்த சூரத்துடைய மாத்தாவே என்னன்னு சொன்னால் மறுமை உண்டு, மறுமையை நாம எழுப்பப்படுவோம் என்பதை பற்றி அல்லாஹ் தாலா சொல்வதுதான் சூரா யாசீனுடைய முழு இது. ஆனால் இதுல வந்து சூரா அது யாசீனை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அதாவது மக்காவாக இருந்தாலும் ஒரு சில அதாவது ஒரு வசனத்தை குறித்து இது மதீனா அப்படி என்று சொல்லி, அதாவது இதா கீல லஹும் அன்ஃபிகு என்று வரக்கூடிய அந்த வசனத்தை குறித்து இது வந்து என்ன மதீனால இறங்கியது, இது மட்டும் மதீனால என்ன செஞ்சது இறங்கிச்சு, மற்றதெல்லாம் என்ன மக்கால இறங்கிச்சு என்று சொல்லி சொல்றாங்க. ஆனால் அதை அது முஹம்மது பின் சாலிஹ் ஹுசைன் அவர்கள் மறுக்கிறார்கள். காரணம் என்னன்னு சொன்னால் அதுக்கு ஆதாரம் எதுவுமே இல்லை. ஒரு சூரத்தை நம்ம மக்கி என்று சொல்லிட்டோம்னா அந்த முழு சூறாவும் என்ன மக்கி தான். அதுல ஒரு வசனம் மதீனான்னு சொல்றதாக இருந்தால் ஸ்பெஷலா என்ன செய்யணும், அதுக்கு தனியான ஒரு ஆதாரம் இருக்கணும். அந்த வசன நடை அப்படி இருக்குதே, மதீனாவுக்கு ஒத்த மாதிரி இருக்குதே என்றதை வச்சு என்ன செய்யலாது, மதீனாடு சொல்ல முடியாது. மக்கால வந்து ஜக்காத்தை பத்தி பேசப்பட்டிருக்குது, மதீனாலையும் மறுமை நாளை பத்தி என்ன செஞ்சுக்குது பேசப்பட்டிருக்குது. எனவே அந்த வசன நடையை வச்சு என்ன செய்யக்கூடாது, இது மக்கா இது மதீனான்னு சொல்லக்கூடாது. அதுக்குரிய ஆதாரம் என்ன செய்யணும், இது மக்காவுடையதான் இது மதீனாவுடையதான் என்று சொல்லி ஆதாரம் இருக்க வேண்டும் சொல்றாங்க. எனவே இது மக்காவில் இறங்கிய ஒரு சூரா. அடுத்ததாக வந்து இந்த அடுத்த பகுதி, அதாவது இந்த சூரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சிறப்புகள் என்னது சொல்லப்படுது. இந்த சூறாவை பொறுத்த வரைக்கும் நிறைய சிறப்புகள். நான் நினைக்கிறேன் அந்த சிறப்புகள் தான் சூரா யாசீனுக்கு எங்களோட சமுதாயத்தில் இல்லாத ஒரு இடத்தை என்ன செஞ்சது கொடுத்துச்சு. இல்லாத ஒரு இடத்தை எல்லா சூரத்துக்கும் இருக்க வேண்டிய இடம் தான் சூரா யாசீனுக்கும் என்ன செஞ்சிருக்கணும் இருந்திருக்கணும். ஏன்னா எல்லாமே அல்லாஹ்வுடைய வசனங்கள், எல்லாமே என்ன ஒரே செய்தியை சொல்லக்கூடிய வசனங்கள். ஆனா சூரா யாசீனுக்கு இவ்வளோ இப்படி ஒரு இடம் வருவதற்கான, அதாவது மக்கள்கிட்ட வந்து எந்த அளவுக்குன்னு சொன்னா யாசீன் குர்ஆன், யாசீன் குர்ஆன் என்று ஒரு பிரபல்யமாக இருக்கிறத பார்க்கிறோம். இப்போ யாசீன் குர்ஆன் என்று பிரபல்யமாக போறதுக்கும் அந்த தனி ஜுசு, அதை தனி ஒரு புக்காக போட்டு தனி ஒரு பகுதியாக போட்டு யாசீன் குர்ஆன் அப்படின்னு சொல்லி மாறுறதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த சிறப்புகளாக இருக்கணும். அப்படி மாறுறது ஒரு பிழை அல்ல, குர்ஆன் ஓதுறது ஒரு பிழை ஒன்று அல்ல, நன்மை தான். சூரா யாசீனை வந்து பாடமாக்கின மக்கள் நிறைய என்ன செய்றாங்க இருக்கிற பெரிய சூரத்துக்கெல்லாம் சூரா கஹஃப், சூரா யாசீன், வாக்கியா, இந்த மாதிரி சூறாக்களை பாடமாக்கினவங்க இருக்கிறான். அப்போ அந்த அதையெல்லாம் தான் இது உண்டாக்கிச்சு. ஆனால் அது வந்து சில அதாவது விதத்தான சில விஷயங்களையும் என்ன செஞ்சுச்சு, சூரா யாசின் பற்றி சொல்லப்பட்ட சிறப்புகள் உருவாக்கிச்சு. என்ன அப்படின்னு சொன்னால் சூரா யாசினை பற்றி பிரபல்யமாக சொல்லப்படக்கூடிய ஒரு சிறப்பு என்ன, சூரா யாசின் வந்து கல்புல் குர்ஆன், குர்ஆனுடைய இதயம். ஃபஇன்ன லிகுல்லி ஷைஇன் கல்பன் வ கல்புல் குர்ஆனி யாசின், ஒவ்வொன்றுக்கும் ஒரு இதயம் உண்டு. அதே போல என்ன சூரத்து யாசின் வந்து அதாவது குர்ஆனுடைய இதயம். மன் கரஅஹா ஃபில் லைலி ஃபகஅன்னஹு கரஅஹா அஷர மர்ரா, அதாவது ஃபகஅன்னஹு கரஅல் குர்ஆன் அஷர மர்ரா, யார் வந்து இதை ஓதுகிறாரோ, இந்த குர்ஆன் இந்த சூரா யாசினை ஓதுகிறாரோ இரவுல, அவர் பத்து முறை குர்ஆன் ஓதியதற்கு சமம்.
சூரா யாசீனை ஓதிட்டாருண்டா குர்ஆனையே பத்து முறை ஓதியதற்கு சமம் என்ற ஒரு சிறப்பு திர்மிதியில் என்ன செய்யுது, அதாவது பதிவு செய்யப்படுது. இன்னும் பல கிரந்தங்கள்ல வருது. இந்த இது ஒரு செய்தி. இந்த செய்தி வந்து மிகவும் பலகீனமான லைஃப். அதாவது சூரா யாசீன் சுருக்கமாக சொல்றேன்னா, சூரா யாசீன் சம்பந்தமாக எந்த ஒரு ஆதாரபூர்வமான சஹீஹான ஹதீஸும் இல்லை, எல்லாமே தாயிஃபானது. ஒன்றில் லைஃப் அல்லது மிகவும் பலகீனமானது அல்லது இட்டு கட்டப்பட்டது. மூணுல ஒரு செய்தியாக தான் என்ன செய்யணும் இருக்கணுமே தவிர சூரா யாசீன் சம்பந்தமாக சஹீஹான எந்த செய்தியும் என்ன இல்லை. இதுதான் ஹதீஸ் கலை அறிஞர்களுடைய நிலையாக என்ன செய்ய இருக்கிறது. ஹதீஸ் கலை அறிஞர் நிலைன்னு சொன்னால் அறவாசி பேர் சஹி, அறவாசி பேர் என்ன லைஃப் அப்படி இல்லை. பெரும்பாலான ஹதீஸ் கலை அறிஞர்களுடைய நிலைப்பாடு என்ன, எல்லாமே தாயிஃபானவைகள் அல்லது தாயிஃபுன் ஜித்தன் மிகவும் பலகீனமானவைகள் அல்லது மௌது இட்டு கட்டப்பட்டவைகள் என்றதுதான். அதே போல சூரா யாசீனுக்கு இதல்லாத ஒரு சிறப்பு அப்படி என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், யார் வந்து சூரா யாசீன் ஓதுகிறாரோ அவர் இன்ன, அதாவது சூரத்தை யாசீன் லிமா துக்ரா, நீ எதற்காக அந்த யாசீன் வந்து ஓதப்படுகிறதோ அந்த நோக்கம் நிறைவேறும். யாசீன் ஓதப்பட்டால் நீங்க எந்த ஏதாவது நோக்கம் நிறைவேறணும்னா சூரா யாசீன் என்ன செஞ்சிடணும், ஓதிட்டு அதை கேட்டால் என்ன செஞ்சிடும், அது நிறைவேறிவிடும் அப்படி என்று சொல்லக்கூடிய சில செய்திகள் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். இது போல சூரா யாசீன் சம்பந்தமாக அதே போல இக்ராவு யாசீன் அலா மௌத்தாக்கும் அல்லது இக்ராவு மௌ இக்ராவு அலா மௌத்தாக்கும் யாசீன், உங்களுடைய மௌத்தா, அதாவது மௌத்தாக்களுக்கு, மௌத்தா அப்படின்னு சொல்றது இறந்தவர்கள் அல்லது இறந்து கொண்டிருக்க கூடியவர்கள், சக்கராத்துல உள்ளவர்கள், இவர்களுக்கு என்ன செய்ய யாசீனை ஓதுங்கள். ஆனால் இதை வந்து என்ன செய்யறாங்கன்னா இறந்தவர்களுக்கு ஓதுங்கள் அப்படின்னு சொல்லி என்ன செய்வார்கள், ஹதீஸ் வந்து லைஃபானது. ஆனா இந்த ஹதீஸையும் எப்படி நடைமுறைப்படுத்துவாங்கன்னு சொன்னால் இறந்தவர்களுக்கு என்ன செய்வாங்க, யாசீன் கபர்ல கொண்டு போய் ஓதுவாங்க. அப்படியெல்லாம் ஓதுறத நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். ஆனா இதே லைஃபான ஹதீஸ் இன்னொரு அறிவிப்புல இறந்தவர்களுக்கு ஓதப்படாதன்றதை இந்த லைஃபான ஹதீஸே விளங்கப்படுத்துது. லைஃபான ஹதீஸே இன்னொரு இடத்துல விளங்கப்படுத்து இறந்தவர்களுக்கு என்ன செய்யக்கூடாது, ஓதக்கூடாது, இறந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ஓதணும். எப்படி என்று சொன்னால், உங்களில் மரணித்துக் கொண்டிருக்கின்றவர்களுக்கு இந்த யாசீனை ஓதினால், உங்களில் மரணித்துக் கொண்டிருக்கின்றவர்களுக்கு இந்த யாசீனை ஓதினால் சொர்க்கத்துடைய மலக்கு வந்து வந்து இறங்கிடுவாராம். சொர்க்கத்துடைய மலக்கு வந்து இறங்கி அதுக்கு பின்னால தான், அதாவது இவருடைய உயிர் என்ன செய்யும், பறிக்கப்படும். அதாவது சொர்க்கத்தின் ஒரு மலக்கு இறங்கி வருவார், ஒரு பானத்தை எடுத்துட்டு இவர் அதை குடிப்பார். சக்கராத்துடைய வேலை வச்சு என்ன செய்வார், குடிப்பார். அதுக்கு பின்னால்தான் அவருடைய ரூஹ் என்ன செய்யும், பறிக்கப்படும். அப்படி அப்படின்னா சொர்க்கத்துடைய மலக்கு சொர்க்கத்திலிருந்து என்ன அவருக்கு கொண்டு வந்து மௌத்துக்கு முன்னாலே உலகத்துல சொர்க்கத்தை அனுபவிச்சுட்டு போவார். எப்ப சூரா யாசின ஒருவர் சக்கராத்துடைய வேலையில் ஓதினால் அப்படின்ட்டு. அப்படின்னா எக்கரவு மௌத்தாக்கும் என்ன எக்கரவு அலா மௌத்தாக்கும் யாசின், உங்களுடைய இறந்தவர்களுக்கு யாசினை ஓதுங்கிறத எப்படி புரிஞ்சுக்கொள்ளணும், இறந்து கொண்டிருப்பவர்களுக்கு யாசினே என்ன ஓதுங்கிறது தான் புரிஞ்சுக்கொள்ளணும். ஹதீஸ் சஹீன்னு வச்சா கூட, ஹதீஸை சஹீன்னு வச்சா கூட இறந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு ஓதுங்கண்டே மற்ற செய்தியில் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். ஏன் சக்கராத்தில் உள்ளவர்களுக்கு ஓதினால் இன்ன நிலை என்ன செய்யும் கிடைக்கும் என்று சில ஹதீஸ்கள் வருது. இதெல்லாமே என்னடா தாயிஃபான செய்திகள்.
இவைகள் எல்லாமே நான் விளக்கம் சொன்னதுக்கான காரணம் வந்து லைவான ஹதீஸ்லேயே ஒரு விளக்கம் வந்துருக்கு. இக்ரவலா மௌத்தாக்கும் யாசீன் என்று கபர்ல போய் யாசீன் ஓதுறது இந்த ஹதீஸ் ஆதாரமாக சொல்றாங்க, அது லைஃபானது. ஆனா அந்த லைஃபான ஹதீஸ்லேயே என்ன செய்யுது, விளக்கங்கள் எப்படி வருதுன்னு சொன்னா அது சக்கராத்துல உள்ளவர்களுக்கு என்ன செய்யணும், ஓதணும் அப்படின்ட்டு. இப்ப லக்கினு மௌத்தாக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ், உங்களில் மௌத்தாக்களுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிக் கொடுங்கன்னு வருது. மௌத்தாக்களுக்கு என்ன மௌத்தா அப்படின்னு சொன்னால் இறந்தவர்களுக்கு இல்ல, இறந்து கொண்டிருக்க கூடியவர்களுக்கு என்ன செய்யுங்க நீங்க லா இலாஹ இல்லல்லாஹ்வை சொல்லிக் கொடுங்கள். அதே தான் நீங்க யாசீனுக்கு நம்ம என்ன செய்யணும், லக்கினு மௌத்தாக்கும் யாசீன்னு சொன்னா அதாவது இறந்தவர்களுக்கு யாசீனை சொல்லிக் கொடுங்கன்னா இறந்து கொண்டிருக்க கூடியவர்களுக்கு யாசீனை சொல்லிக் கொடுங்கன்னு விளங்கணும். ஆனா இந்த எல்லா செய்திகளுமே லைவானவைகள் அல்லது இட்டு கட்டப்பட்டவைகள் அப்படின்றத என்ன செய்ய வேண்டும், நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த யாசீனுக்கு யாசீன் சம்பந்தமான இந்த ரிவாயத் எல்லாத்தையும் தொகுத்து ஹதீஸ் கலை அறிஞரான அம்ர் அப்துல் லத்தீஃப் அம்ர் அப்துல் லத்தீஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் இதுல எல்லா ரிவாயத்தையும் தொகுத்து ஒரு நூறு பக்கத்துக்கு ஒரு புக் போட்டுக்கிறார். இந்த ஹதீஸ் எல்லாவற்றையும் தொகுத்து நான் உங்களுக்கு சும்மா ஒரு பார்க்கணும்னா இன்ஷா அல்லாஹ் பிடிஎஃப் ஃபைல் என்ன செய்றேன், அந்த குழுமத்தில் போடுறேன். எல்லா ரிவாயத்துகளையும் தொகுத்து எல்லாமே என்ன தாயிஃபானவைகள், ஆதாரபூர்வமானவைகள் சொல்லி யாராவது சஹி என்று சொல்லி இருந்தால் அந்த அறிஞர்களுக்கு விளக்கத்தையும் என்ன சொல்லி இந்த அதாவது யாசின் சம்பந்தமாக வரக்கூடிய சிறப்பு கல்புல் குர்ஆன் என்று வரக்கூடிய செய்திகளும் இன்னும் உள்ள செய்திகளும் என்று சொல்லி சொல்றீக்கத்தை பார்க்குறோம். நான் இங்கே டீட்டெயில்ஸாக என்ன செய்யலை, பேசலை. நம்ம ஹிஸ்னுல் முஸ்லீமில் வந்து என்னது தனித்தனியாக பேசி அது வந்து இவ்வளவு தேவையில்லைன்னு என்ன செஞ்சிட்டாங்க, அதில் சொல்லிட்டாங்க. அதனால சுருக்கமாகத்தான் நீங்கள் என்ன செஞ்சுக்கிறேன்னு சொன்னால், இல்லைன்னு சொன்னால் இந்த ஒவ்வொரு செய்தியை எடுத்து நான் இன்றைக்கு பேசுனா ஒரு ரெண்டு தொடர் என்ன செய்யும், இது எப்படி லைஃப் ஆனது அப்படின்றதுக்கு என்ன செஞ்சிடும், அதிலே போயிடும். ஆனால் சுருக்கமாக நீங்கள் இப்போ இந்த செய்திகளை வச்சா உங்களுக்கு விளங்கிடும். இவ்வளவுமே லைஃபானவைகள், இட்டுக்கட்டப்பட்டவைகள் அல்லது மிகவும் பலகீனமானவைகள் தான் இந்த யாசினுக்கு வந்திருக்கக்கூடிய சிறப்பு. கல்புல் குர்ஆன் அல்லது இறந்தவர்களுக்கு ஓதுங்க, அல்லது இப்படி இரவுல ஓதினா என்ன அவருக்கு எல்லாம் குர்ஆனை பத்து முறை ஓதின மாதிரி யாசின் ஓதினா நோக்கம் என்ன செய்யும், நிறைவேறும் என்றதெல்லாம் தவறான.